தென்காசி மாவட்டம் கடையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த பகுதியில் சித்தர்கள் வழிபாடு செய்து சித்த மருத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபட்ட புனித ஸ்தலமான தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் 55 ஆண்டுகளாக வழிபாடு செய்து இறைப்பணிகளை முத்துமாலைபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஆதிநாராயணன் சந்திரலீலா தம்பதியர் மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் ஆதிநாராயணனின் வாரிசான செண்பகராமன் தற்போது தந்தை செய்து வந்த இறைப்பணியை தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவிலின் பரம்பரை அறங்காவலராக இருந்து ஆன்மீகம் மற்றும் கல்வி பணியை ஒரு சேவையாக செய்து வருகிறார். தனது தாய் தந்தையர் வாழ்ந்த முத்துமாலைபுரம் கிராமத்தில் அவர்கள் வசித்து வந்த வீட்டில் அரசு பள்ளிகளில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து வரும் ஏழை எளிய மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் இலவசமாக மாலை நேர கல்வி வழங்கும் வகையில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆதிநாராயணன் சந்திரலீலா ஆகியோர் நினைவாக இலவச மாலை நேர வகுப்புகளை தொடங்கினார். அப்போது 40 மாணவ மாணவிகள் படித்து வந்த நிலையில் தற்போது சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மாலை நேரத்தில் வந்து படித்து பயன்பெறுகின்றனர். இந்த மாலை நேர வகுப்பில் படித்து வரும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் இலவசமாக ஸ்கூல் பேக், நோட்டுகள் மற்றும் எழுது பொருட்களும் இலவசமாக வழங்கப்படுகின்றன. தரை தளத்தில் உட்கார போதிய இடவசதி இல்லாததால் வீட்டின் முதல் தளத்தில் தனிநபர் கடன் வாங்கி மேல் தளத்தில் செட் அமைத்து மாணவ மாணவிகள் படிக்க ஏற்பாடு செய்து வருவதுடன் கணினி, அகன்ற திரை மூலம் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டு வருவது இந்த மாலை நேர வகுப்பின் சிறப்பம்சமாகும். மாணவர்கள் நலனுக்காக செய்து வரும் இதுபோன்ற பணிகள் பலரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. மேலும் இதுபோன்று மாணவர்களை தங்களால் முடிந்த அளவு உதவி செய்து அவர்களின் கல்வித்திறனை சிறக்கச் செய்ய வேண்டும் என இந்த சம்பவம் எடுத்துக் கூறுகின்றது.